வணக்கம், வெற்றி பெற வாழ்த்துக்கள். 18 கீழ்க்கணக்கு நூல்கள் என்னென்ன நம்மளுக்கு தெரியும். ஸோ 18 கீழ்க்கணக்கு நூல்களோட விளக்கம் என்ன அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். வனப்பியரானே வகுக்குங்காலை சின்மென்மொழியார் ராய பனுவலோடம்மை தானே அடிநிமிர்ந் பின்றே. வனப்பியரானே வகுக்குங்காலை சினமென் மொழியார் ரார பனுவலோடமை தானே அடிநிமிர்ந்தற்றே எனும் தொல்காப்பிய பொருளதிகார செயலுடைய 236வது சூத்திரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, சிலவாக என்பது எண்ணுச் சுருங்குதல். மெல்லியவாய் சிலவாய சொற்கள் எழுத்தினால் அகன்று காட்டாது சிலவெழுத்தினால் வருவது. அடி நிமிராதென்றது ஐந்தடியின் எறாதவாறு, ஐந்தடிகளை தாண்டாதவாறு. தாயனுபவலோ டீன்றது இலக்கணஞ்சொல் எடுத்துக்கொண்ட அறம்பொருள் இன்பம் எனும் மூன்றிலும் அன்றி வேறு இடையிட்டை தாய் சொல்வது என்று. அதாவது 17 கீழ்கணக்கு நூலை தான் இப்படி சொல்கிறாங்க. அதாவது 2 அடியாயினும் 5 அடியாயினும் ஒரே செய்யுள் வந்தவாறும் அவை சிலவாய மெல்லிய சொற்களாக வந்தவாயும் அறம்பொருள் இன்பம் அவற்றை இலக்கணம் கூறி பாட்டு பயின்று வருமாறும் கார் 40 களவு 40 முதலிய வந்தவாறும் கண்டு கொள்க என்பது உரைக்கிறது. பன்னிரு பாட்டில் என்ன சொல்கிறாங்கனாக்க 18 கீழ்கணக்கை பற்றி, அடிநிமிர் வில்லா செய்யு தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது கீழ்கணக்காகும். அடிநிமிர் வில்லா செய்யு தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது கீழ்கணக்காகும் என்று பன்னீர் பாட்டில் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களை பற்றி சொல்லுது. ஸோ நம்ம 18 கீழ்கணக்கு நூலோட வரிசை பாடல் ஒன்று இருக்குது இல்லையா, ரொம்ப முக்கியமான பாடல். நாலடி நான்மணி நான் 40 ஐந்தினை முப்பால் கடுகம் கோவை பழமொழி மாமூலம் இன்னா சொல் காஞ்சியுடன் இயலாது என்பவே கை நிலைய வாங்கீழ் கணக்கு. நாலடி நான்மணி நான் 40 ஐந்தினை முப்பால் கடுகம் கோவை பழமொழி மாமூலம் இன்னா சொல் காஞ்சியுடன் ஏலாதி என்பவே கை நிலைய வாங்கீழ் கணக்கு. நாலடி அப்படிங்கிறது நாலடியார் சைவ முனிவர்கள் இயற்றிய 400 சைவ முனிவர்கள் இயற்றிய 400 வெண்பாக்களை உடையது நாலுடையார். பதுமனார் என்பவர் இவர்களை முப்பாலாய் 40 அதிகாரங்களாக பகுத்து உரையும் இயற்றினார். கடவுள் வாழ்த்தும் அவரை இயற்றியதென்பார். இது வந்து நாலடியார். நான்மணி கடிகை என்பது விளம்பி நாகனார் இயற்றியது. கடவுள் வாழ்த்து உட்பட 101 வெண்பாக்களை உடையது. கடவுள் வாழ்த்து உட்பட 101 வெண்பாக்களை உடையது. ஒவ்வொன்றும் நான்கு நன்னான்கு பொருளை கூறும். நானாற்பது என்பது காலமும் இடமும் பொருள் கருதி நாற்பான் சால உரைத்தல் நானாற்பதுவே. காலமும் இடமும் பொருளும் பற்றி 40 வெண்பாக்கள் பொருந்த உரைத்தல் நானாற்பதாம். காலம் இடம் பொருள் கருதி நானாற்பன் சால உரைத்தல் நானாற்பதுவே என்பது காலமும் இடமும் பொருளும் பற்றி 40 வெண்பாக்களாக பொருந்து உரைப்பது நானாற்பதாம். காலம் பற்றி வருவது கார் 40. காலம் பற்றியது கார் 40. இடம் பற்றி வருவது களவழி 40. இடம் பற்றி வருவது களவழி 40. பொருள் பற்றி வருவது இன்னா 40, இனியவை 40. பொருள் பற்றி வருவது இன்னா 40, இனிய 40.
இன்னலாக்குதலை இன்னவென்றும் இனிமையாக்குதலை இனியவை என்றும் கூறினார். இலக்கண விளக்கம் பாட்டியல் 91வது சூத்திரத்தில். இன்னா 40 என்பது எது எது இன்னலாக்குதோ அதெல்லாம் இன்னா 40, எது எவை இனிமையாக்குதோ அதெல்லாம் இனியவை 40. காலம் பற்றி கூறினால் கார் 40, இடம் பற்றி கூறினால் இனிய களவழி 40. இனியவை 40 என்பது மதுரைக்கு தமிழாசிரியர் மகனா பூதஞ்சேந்தனார் இயற்றியது. இன்னதின்னது இனியதென்று உரைக்கும் 40 வெண்பாக்களை உடையதாலின் இது இனியவை 40 என்று பெயர் பெற்றது. இன்னா 40 வந்து கபிலர் இயற்றியது. இன்னதின்னது துன்பம் தரும் என்று உரைக்கும் 40 வெண்பாக்களே இன்னா 40 ஆகும். கார் 40 என்பது மதுரை கண்ணங்கூத்தனார் இயற்றியது. கார்காலத்து வருவேன் என்று வினை மேல் சென்ற தலைவன் வராமையின் தலைவி பிரிவாற்றாமல் வருந்துவதை கூறும் 40 வெண்பாக்களை உடையது கார் 40. கண்ணங்கூத்தனார் இயற்றிய மதுரை கண்ணங்கூத்தனார் இயற்றியது. கார்காலத்து வருவேன் என்று வினை மேல் சென்ற தலைவன் வராமையை பிரிவாற்றாமல் வருந்துவதை கூறும் 40 வெண்பாக்களை உடையது. களவழி 40 என்பது பொய்கையார் பாடியது. போர் செய்து தோல்வியுற்ற கணைக்காலரும் இப்பொறையை பற்றி போய்ச் சோழன் செங்கானன் சிறையிலிட்ட போது பொய்கையார் களம்பாடி வீடு கொண்டார். இந்நூலின் பொருள் மேற்படி போர்க்கள வர்ணனையை அங்கங்கே காட்டியிருக்கும் உவமைகளை நிரம்ப அழகானவை. களவழி 40 பொய்கையார் இயற்றியது. போர் செய்து தோல்வியடைந்த கணைக்காலரும் பொறையை பற்றி போய்ச் சோழன் செங்கண்ணன் சிறையிட்ட போது பொய்கையார் களம்பாடினார். இந்நூலின் பொருள் மேற்படி போர்க்கள வர்ணனை அங்கங்கே காட்டியிருக்கும் உவமைகளை நிரம்ப அழகானவை. அடுத்து ஐந்திணை என்னென்ன அப்படின்னா, உரிப்பொருளோடொன்ற ஓரைந்திணையும் தெரிப்பதைந்திணை செய்யுளாகும். உரிப்பொருளோடொன்ற ஓரைந்திணையும் தெரிப்பதைந்திணை செய்யுளாகும். அதாவது புணர்தல் முதலிய ஐந்து ஒழுக்கம் விளக்கும் குறிஞ்சி முதல் ஐந்து திணையினும் தெரித்து கூறுவது ஐந்திணை செய்யுள் என இலக்கண விளக்கம் பாட்டியல் கூறுகிறது. புணர்தல் முதலிய ஐந்து ஒழுக்கமும் விளக்கம் முதலிய ஐந்து திணையும் தெரித்து கூறுவது ஐந்திணை செய்யுள் எனவும். ஐந்திணை 50 என்பது மாறன் பொறையனார் இயற்றது. ஐந்திணை 50 என்பது மாறன் பொறையனார் இயற்றது. ஒவ்வொரு அகப்பொருளிட்டிணைக்கும் பாப்பத்தாக பாடிய 50 வெண்பாக்களை உடையது. ஒவ்வொரு அகப்பொருளிட்டிணைக்கும் பாப்பத்தாக பாடிய 50 வெண்பாக்கள் உடையது. திணைமொழி 50 என்பது சாத்தந்தையார் மகனார் கண்ணஞ்சேந்தனார் இயற்றியது. ஒவ்வொரு அகப்பொருட்டிணைக்கும் பாப்பத்தாக பாடிய 50 வெண்பாக்களை உடையது. ஐந்திணை 70 என்பது மூவாதையார் இயற்றியது. அகப்பொருள் திணைக்கும் 14 14ஆக பாடிய 70 வெண்பாக்களை உடையது. அகப்பொருள் ஐந்திணைக்கும் 14 14ஆக பாடிய 70 வெண்பாக்களை உடையது. திணைமாலை 150 என்பது மதுரை தமிழாசிரியர் மாக்கணக்காயர் மாணாக்கர் கணிமேதையார் இயற்றியது. திணைமாலை 150 என்பது மதுரை தமிழாசிரியர் மாக்காயன மகனார் மாணாக்கர் மதுரை தமிழாசிரியர் மாக்காயன மாணாக்கர் கணிமேதாவியர் இயற்றியது. அகப்பொருள் ஐந்திணைக்கு 30 30ஆக பாடி 150 வெண்பாக்களை உடையது. பலப்பால் அதாவது திருக்குறள் திருவள்ளுவர் பயன். திருவள்ளுவர் நாயனார் இயற்றியது. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என முப்பாலாய் 133 அதிகாரங்களாய் 1330 குறள் வெண்பாக்களை உடையது. பரிமேலழகர் உரைப்பயில வழங்குகின்றது. பரிமேலழகர் உரைப்பயில வழங்குகின்றது. இந்நூலின் பெருமை உணர்த்துவது திருவள்ளுவ மாலை. திரிகடுகம் நல்லாதனார் இயற்றியது. மும்மூன்று பொருள்களை விளக்கும் வெண்பாக்கள் கடவுள் வாழ்த்து உட்பட 101 உடையது. 101 உடையது. திருக்கோட்டியூர் ராமானுசாசாரி உரைப்பயில வழங்குகின்றது. திருக்கோட்டியூர் ராமானுசாசாரி உரைப்பயில வழங்குகின்றது. ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார் இயற்றியது. பெருவாயின் முள்ளியார் இயற்றியது ஆசாரக்கோவை. இருடிகள் சொல்லி ஆசாரங்களை கோத்துரைக்கும் பல்வகை பாக்களை தற்சிறப்பாயிரம் உட்பட 101 உடையது. ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார் இயற்றியது. இருடிகள் சொல்லிய ஆசாரங்களை கோத்துரைக்கும் பல்வகை வெண்பாக்கள் தற்சிறப்பாயிரம் உட்பட 101 வெண்பாக்கள் உடையது. 101 உடையது. பழமொழி மூன்றுரை அரையனார் சமண மதத்தை இயற்றியது. ஒவ்வொரு பழமொழியை இறுதியில் பெற்ற 400 வெண்பாக்களை உடையது. ஒவ்வொரு பழமொழியும் இறுதியில் பெற்ற 400 வெண்பாக்களை உடையது. சிறுபஞ்ச மூலம் காரியாசானார் இயற்றியது. இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். சைவ நீதிகளை கூறும் 98 வெண்பாக்களை உடையது. சைவ நீதிகளை கூறும் சமண பழமொழி நான்கு சமண சமயம்தான். சிறுமொழி ஜைனர் அப்படிங்கிறது சமணர் இல்லையா, இயற்றியது. ஐந்தைந்து நீதிகளை கூறும் 98 வெண்பாக்களை உடையது சிறுபஞ்ச மூலம் காரியாசானார் இயற்றியது. முன்னிலை பொய்கையார் பாடியது. முன்னிலை பொய்கையார் பாடியது. மதுரை பூதனார் தொகுத்தது. முன்னிலை வந்து பொய்கையார் பாடி மதுரை பூதனார் தொகுத்திருக்காங்க. கடவுள் வாழ்த்து பாரதம் பாடிய பெருந்தேவனார் இயற்றியது. அறத்துப்பால் 10 பொருட்பால் 9 இன்பத்துப்பால் 12 வீட்டிலக்கப்பால் 14 ஆகிய 45 வெண்பாக்களை உடையது. கைநிலை என்பர் சிலர். ஐந்திணைந்தைந்து நூலில் இன்னும் காண கிடைக்காததென்றும் என்பர் சிலர். முதுமொழி காஞ்சி பலர்புகழ் புலவர் பண்ணின தெரியும் உலகினர் பொருண்முடி புணர உரைக்க நின்று. பலர்புகழ் புலவர் பண்ணின தெரியும் உலகியல் பொருண்முடி புணர கூறின்று. எல்லாரும் கொண்டாடும் அறிவுடையோர் குற்றம் நீங்கி, எல்லாரும் கொண்டாடும் அறிவுடையோர் குற்றம் நீங்கி ஆராயும் உலகத்தினுள் முடிந்த பொருளாகிய அறம்பொருள் இன்பத்தை அறியச் சொல்லியது. புறப்பொருள் வெண்பாமாலை வந்து காஞ்சி பொதுவியலில் கூறியிருக்கு. எதமிலற முதல் இயல்புவை என்னும் மூதுரை பொருந்திய முதுமொழி காஞ்சி அப்படின்னு இலக்கண விளக்கம் கூறியிருக்கு. ஸோ இத்துடன் 18 கீழ்கணக்கு நூல்களுடைய சிறிய விளக்கங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வெற்றி பெற வாழ்த்துக்கள். வெற்றியுடன் சந்திப்போம்.